பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 60, இறை வார்த்தை 19. கதிரவன் உனக்கு இனி பகலில் ஒளி தர வேண்டாம், பால் நிலவும் உனக்கு ஒளி வீச வேண்டாம். ஆண்டவரே இனி உனக்கு முடிவில்லா பேரொளி, உன் கடவுளே இனி உனக்கு மேன்மை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. மீண்டும் ஒரு நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்து இந்த நாளிலே நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டு உமது அன்பு கரங்களினால் எங்களை தாங்கி வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு நல்லதொரு தாயும் தகப்பனுமாக இருந்து அனுதினமும் உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து ஆண்டவரே உமது பாதுகாப்புக்குள் கடந்து வரவும் நீர் எங்களுக்கு பாதுகாப்பான ஒரு நிழலாக இருந்து வழி நடத்துவதையும் எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வாக்களித்த பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு உம்மை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நிறைவானது வரும் பொழுது அரை குறைவானது ஒளிந்து போகும் என்று. ஆம் தகப்பனே, நிறைவாய் இருக்கக்கூடிய நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது அரை குறைவான செயல்கள் எல்லாம் மறைந்து போகின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருக்கின்றீர், உண்ண உணவை கொடுத்திருக்கின்றீர், உழைப்பதற்கு கரங்களை கொடுத்திருக்கின்றீர், உமது செயல்களை செய்ய நல்ல கால் பலத்தை கொடுத்திருக்கின்றீர், உமது வார்த்தைகளை அறிவிப்பதற்கு உம்மை புகழ்ந்து போற்றுவதற்கும் நா பழக்கத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உறவினர்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உமது வார்த்தைகளை பின்பற்றாமல் அலைந்த நாட்கள் உண்டு, உமது குரலுக்கு செவி கொடுக்காமல் இருந்திருக்கின்றோம், உம்மை தேடாமலும் என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு வார்த்தையை புறக்கணித்து அலைந்த நாட்களும் உண்டு தகப்பனே. உலகத்திற்கு பின்பாக சென்று எங்களையே நாங்கள் இழந்து தவிக்கக்கூடிய நாட்களும் உண்டு அப்பா.
ஆண்டவரே, அநேக முறை நாங்கள் குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை பற்றி அவதூறு பேசியிருக்கின்றோம். உமது பெயர் கெட்டு போகும்படியாக தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு எங்களையே நாங்கள் காயப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே எங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். நீர் மட்டுமே எங்களுடைய குற்றங்களை மன்னிக்க முடியும். நீர் மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்ற முடியும். நீர் மட்டுமே எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்க முடியும் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தும் பொழுது அதை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றோம். சில நேரங்களில் நாங்கள் பாவம் செய்து மற்றவர்களை நாங்கள் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். ஆண்டவரே, தீமைக்கு துணை போய் இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருந்தவர்களை கூட பாவ சிக்கலில் நாங்கள் மாட்டிவிட்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, கதிரவன் உனக்கு இனி பகலில் ஒளி தர வேண்டாம், பால் நிலவும் உனக்கு ஒளி வீச வேண்டாம் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து நீரே எங்களுக்கு ஒளியாக, நீரே எங்களுக்கு நிலவாக, நீரே எங்களுக்கு கதிரவனாக கடந்து வர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது பெயரை மேன்மைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை நாங்கள் தியானித்து உமது வார்த்தை மற்றவர்களுக்கு அறிவித்து அதன் வழியாக என் ஆண்டவருடைய பெயரை மாட்சிப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தானியேல் 7:18 வாசிக்கின்றோமே, உன்னதரின் புனிதர்கள் அரசுரிமை பெறுவர், அந்த அரசுரிமையை என்றும் ஊழ் ஊழி காலமும் கொண்டிருப்பர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, உமது புனிதர்களுடைய துணையை நாங்கள் நாடும் பொழுதும் புனிதர்கள் வழியாக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அரசுரிமையை நாங்கள் பெற்றுக் கொள்கின்றோம். ஏனென்றால் நீர் மட்டுமே மகிமை பொருந்திய தெய்வம். உம்மை போற்றி புகழ்ந்து பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்த பிள்ளைகள் எல்லோருமே உமது திரு சமூகத்தில் இருப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. புனித தன்மையை பெற்றும் அவர்கள் உம்மோடு கூட இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் அதே புனித தன்மை எங்களுக்கு கொடுத்திடுவீராக. எங்களுக்குள் இருக்கக்கூடிய உமது ஒளி மறைந்து போய்விடாதபடியும் ஆண்டவரே உமது நிலா இனி தேய்ந்து போகாதபடியும் என்றுமுள்ள ஒளியாய் கடந்து வர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
யோவான் 8வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, உலகின் ஒளி நானே என்று. ஆம் தகப்பனே, நீரே உலகின் ஒளியாக இருக்கின்றீர். நாங்கள் உமது பிள்ளைகளாகவும் நட்சத்திரமாகவும் இருக்கின்றோம். உம்மிடம் இருந்து ஒளிகளை பெற்று நாங்கள் பிரகாசித்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் பிரகாசிக்கவில்லை என்றால், நாங்கள் ஒளி தரவில்லை என்றால், நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது வீண் என்பதை அறிந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தொடர்ந்து தவறை செய்து என் ஆண்டவரை காயப்படுத்தி குற்றப்படுத்தி விடாதபடி இன்னும் நல்லதொரு பிள்ளைகளாக வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவருடைய முகத்தை பார்த்து நீதியின் சூரியன் எங்கள் மீது உதிப்பார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடாமல் உம்மை மறுதலித்து அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கலாம், போதை வஸ்துகளுக்கு அடிமையாக இருக்கலாம், விபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருந்து தன்னையே அழித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவ்வாறு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு மன்னிப்பை கொடுப்பீராக. உள்ளத்தில் அநேக எண்ணங்களோடும் ஏக்கத்தோடும் அதிகாலையிலே எழுந்து உம்மை நோக்கி ஜெபித்து என் ஆண்டவருடைய ஒளியை காண்பேன், என் ஆண்டவருடைய மாட்சியை காண்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் வழி நடத்திடுவீராக, எல்லோர் மீது மனம் இறங்குவீராக, எல்லோரையும் உயர்த்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் எனக்கு இந்த நோய் இருக்கின்றது, நான் குணமடைய மாட்டேனாம், என் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் இருக்க மாட்டேனாம், என்னுடைய பிள்ளைகளை காண மாட்டேனாம், என்னுடைய தாய் தகப்பனை காண மாட்டேனாம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு பிரச்சினை, என் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த நோய்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசு என்கின்ற பெயரினால் அவர்களை தொட்டு குணமாக்கிடுவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாக எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்கக்கூடிய வல்லமையை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.